ஹே my friends, இன்றைக்கி நம்ம universe ஐ பற்றியான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மள பல பேருக்கு சில பேரை பார்த்த உடனே இவங்க கூட ரொம்ப நாள் பழகுன மாதிரி இருந்திருக்கும். இல்லை நம்ம ஏதோ ஒரு விஷயத்த மனசில் நினச்சிக்கிட்டே போயிருப்போம், அதே மாதிரி ஒரு விஷயம் அதே விஷயம் அப்படியே நடந்திருக்கும். இதெல்லாம் எதுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதெல்லாம் universe கொடுக்குற சில சைன்ஸ். universe நம்மளை யார் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சைன் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்ன சைன்ஸ், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம டொலோரஸ் கெனான் அப்படிங்கிற renowned American hypnotherapist and past life regression அதை பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட், அவங்க இந்த universe நம்மளுடைய சோல்மேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு சில சயின்ஸ்களை அனுப்பும். அவங்க அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச முக்கியமான சயின்ஸில் பத்து சயின்ஸை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். So number one, crossing paths. இப்போது உங்களோட சோல்மேட்டுன்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள அந்த universe வந்து மீண்டும் மீண்டும் க்ராஸ் பண்ண வச்சுக்கிட்டே இருக்குமா. நீங்கள் அவங்கள வந்து ஒரு கான்ஃபரன்ஸில் பார்த்துருக்கலாம், ரெண்டு பேரும் கா பார்த்து ஏதோ ஒரு ஃபீல் வந்திருக்கலாம், பட் பேசாமல் போயிருந்திருக்கலாம். திரும்பி அவங்கள ஏர்போர்ட்டில் பார்த்துருக்கலாம், திரும்பி அவங்கள மூணாவது முறையை வந்து உங்கள் கண்ட்ரிலேயே பார்த்துருக்கலாம், திரும்பி ஆஃபீஸில் வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக பார்க்கலாம். இப்படி ரெண்டு பேரும் க்ராஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபீலை கொடுக்குமா, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குதோ, ஏதோ universe நம்மக்கிட்ட சொல்ல நினைக்குதோ அப்படின்னு சொல்லி தோணுமா. அப்படி தோணும்போது ரெண்டு பேருக்குமே ஏன் நம்ம பேசி பழகி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுமா. ஸோ அதான் ஃபஸ்ட்டு சைன் அப்படின்னு சொல்கிறாங்க. Number two, finding love when least expected. So Dolores Cannon என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எதிர்பாராத நேரத்தில் நம்ம சோல்மேட் எப்படி இருக்கணும்னு நினச்சோமோ அதை அந்த universe நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். அது வரைக்கும் உங்கள் பர்சனல் க்ரோத் க்ரோத்லேயே நீங்கள் வந்து எப்படி உங்கள் கரியரை இம்ப்ரூவ் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு பிஸ்னஸில் செட்டில் ஆகிறது சொல்லி அப்படியே நீங்கள் வந்து தாட் ப்ராசஸ்லேயே நீங்கள் இருப்பீங்களாம். உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் சீக்கிரமாக செட்டில் டவுன் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களை ப்ரெஷர் கொடுத்தாலும் உங்கள் மைண்டுக்குள்ளார ஒரு ஆழமான ஒரு தாட் இருக்குமா, கண்டிப்பாக என்னுடைய என் மனசுக்கு பிடிச்ச சோல்மேட்டை இந்த universe என்கிட்ட சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குமா. ஆனால் அது எப்போ வரும் எப்படி வரும் அப்படிங்கிற தாட்டு உங்களுக்கும் இருக்காது, யாருக்கும் இருக்காது. உங்கள் ஃபேமிலியில் எப்போ தான் செட்டில் ஆக போகிற, எப்போ தான் மேரேஜ் பண்ணிக்க போகிற அப்படின்னு கேட்கும்போது என்னோட சோல்மேட் எனக்கான சரியான நேரத்தில் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா universe உங்களுக்கான பர்ஃபெக்ட் சோல்மேட்டை, உங்கள் பர்பஸுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு சோல்மேட்டை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கெனான் டொலரஸ் வந்து பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்கிறபடி பார்த்தோன்னா, நீங்கள் சொசைட்டல் ப்ரெஷரில் இன்வால்வே ஆக மாட்டாங்களாம். எவ்வளவு சொசைட்டல் ப்ரெஷர், எவ்வளவு ப்ரெஷர் வந்தாலும் அதை பற்றி கவலையப்படாமல் அவங்க கரியர்லேயோ பர்சனல் க்ரோத்லேயோ இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் சரியான நேரத்தில் அவங்க நினச்சே பார்க்காத ஒரு நேரத்தில் அவங்களுடைய சோல்மேட் வந்து சேருவாங்களாம். Number three, you won't settle down with unsuitable partner. இப்போது நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு மேலோட்டமாக, அதாவது சூப்பர்ஃபிஷியலாக இருக்குது, இது எனக்கான சோல்மேட் கிடையாது, இது கூட என்னால் ஸ்டக் ஆகி இங்கே இவங்க கூட வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா கெனான் என்ன சொல்கிறாங்கன்னா, பயப்படாதீங்க, universe உங்களுக்கான சோல்மேட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. Sign four, coincidences. இப்போது இந்த universe வந்து உங்களுக்கான சோல்மேட்டோட ரெஃபரன்சஸை திரும்பி திரும்பி கோஇன்சிடென்டலாக காட்டிக்கிட்டே இருக்குமா. இதை கெனான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, ஒரு சைனாவோ இல்லை ஒரு மியூசிக்காவோ இல்லை ஒரு சாங்காவோ இல்லை ஒரு பிளேஸாக இருக்கலாம், இந்த மாதிரி என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது கோஇன்சிடென்டலாக உங்களுக்கு திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருக்குமா. அது வந்து ஒரு பர்டிகுலர் பர்சனோட ரெஃபரன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சைன் கிடச்சிது, அந்த பர்சன் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களோட சோல்மேட்டாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Number five, instant deep connection. So Cannon என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோல்ஸ் வந்து ஒரு பிறவியிலேருந்து இன்னொரு பிறவிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரும் பொழுது அது அதுக்கு ஃபெமிலியரான ஒரு ஆளை பார்த்த உடனே இம்மீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக டீப் கனெக்ஷனை உருவாக்கி விட்ருமா. அதனால தான் யாரையோ நீங்கள் வந்து பழகியோ இல்லை பார்க்காமலேயோ இருந்தாலுமே அந்த பர்சனை பார்த்த உடனே இம்மீடியட்டாக ஒரு டீப் கனெக்ஷனை உருவாக்கிருமா. பல காலமாக பல ஜென்மங்களாக பழகுனா ஒரு ஃபீலை கொண்டு வந்து கொடுத்துருமா. இதுவும் universe ஓட ஒரு சைனுன்னு சொல்கிறாங்க. Number six, deep sense of contentment, அதாவது இன்னர் பீஸ்ன்னு கூட சொல்லலாமா. இப்போ சில பேர் கூட நம்ம இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் அமைதியாகவே இருந்தால் கூட அந்த சைலன்ஸ் கூட ஏதோ ஒரு வகையில் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சைலன்ஸில் கூட ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். அந்த இனம் புரியாத அமைதி வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும். அந்த மாதிரியாக ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஃபீலிங் ஒருத்தங்க கிட்ட கிடச்சிதுன்னா அது universe உங்களுக்கு அனுப்புகிற ஒரு சைனுன்னு அர்த்தம் அப்படின்னு கெனான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சைலன்ஸில் ஒருத்தவங்களை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒருத்தவங்கள நீங்கள் சைலன்ஸில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறையா மெடிடேட் பண்ணி ஒரு உங்களுக்குள்ளாரையே ஒரு பீஸ் இருக்கணுமா, உங்களுக்குள்ளாரையே ஒரு அமைதி இருக்கணுமா. அந்த அமைதியை ஒரு சைலன்ஸை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் இன்னொருத்தரோட சைலன்ஸில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் நிறையா மெடிடேஷன், தியானங்கள் எல்லாம் செஞ்சு உங்களுக்குள்ளான இருக்கிற அந்த சைலன்ஸ் கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் universe அனுப்புகிற இந்த சயின்ஸை உணர முடியுமா. Number seven, dreams. Canon என்ன சொல்கிறாங்கன்னா, universe நமக்கு முழிச்சிருக்கும் போது மட்டும் சயின்ஸ் அனுப்புறதில்ல, நம்ம தூங்கும்போது கூட சப்கான்ஷியஸாக கூட நமக்கு சயின்ஸ் அனுப்பும்னு சொல்கிறாங்க. இப்போது கனவுகள் மூலமாக நம்ம சில பேரை பார்ப்போம். அது சில விஷயங்களை, சில இடங்களை, இல்லை சில பிடிச்ச பாட்டோ, இல்லை பிடிச்ச இடமோ, இல்லை அந்த ஆளோட குரலோ, இல்லை ஏதோ ஒரு விஷயங்களை வந்து நமக்கு ஆழமாக பதிய வச்சிருமா. அந்த குரலுக்காகவோ அந்த இமேஜுக்காகவோ நம்மளை universe வந்து தேட வைக்குமா. அப்படி தேட வைக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் பர்சனை க்ராஸ் பண்ணும்போது இமீடியட்டாக இந்த பர்சனை தான் உன் கனவுல வந்தது அப்படின்னு சொல்லி சயின்ஸ் அனுப்பி விட்றோம் அப்படின்னு சொல்லி கெனான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரீம்ஸ் உங்களுக்கு வந்து அந்த ட்ரீம்ஸுக்கான ஆளை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது அவங்களோட சோல்மேட்டாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. Number eight, let go of your baggage. இப்போது நீங்கள் வந்து ஒரு டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்லேயோ டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா universe உங்களுக்கான சோல்மேட்டை பற்றி சயின்ஸ் அனுப்பும்போது எப்படி உங்களால் உணர முடியும்? உணர முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் நீங்கள் அதிலேருந்து வெளியே வருவீங்க இல்லையா? ஸோ டொலோரஸ் கெனான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய க்ளோஸாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை யாரையோ வச்சு உணர்த்துமா, நீங்கள் இருக்கிற என்வாயர்மெண்ட் சரியில்லை, வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லி. இப்படி வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்கிற சொல்லுது அப்படின்னா அதுவும் யூனிவர்ஸோட சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கென் கெனான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சயின்ஸை உணர்ந்து நீங்கள் டாக்ஸிக் என்வாயர்மெண்ட்லேருந்து வெளியே வந்து நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கிற பேகை கீழே வச்சுட்டு நீங்கள் உலகத்தை புதுசாக பார்க்கும்போது உங்களுக்கான சோல்மேட்டு எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை, ஒரு ஹார்மோனியா, ஒரு வைப்ரேஷனை உணர்த்துமா. அந்த வைப்ரேஷன் உங்களுக்குள்ளார இருந்து வெளியே வருமா. இந்த வைப்ரேஷன் உங்கள் சோல்மேட்டு கிட்ட போய் சேரும் பொழுது உங்கள் சோல்மேட் தானாக வந்து சேர்ந்துருவாங்கன்னு டொலோரஸ் கெனான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. Number nine, gaining deeper insight. இப்போது சைக்கிக் எபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற இஎஸ்பி பவர் மாதிரியோ இல்லை நடக்க போகிறத உணரக்கூடிய ஒரு இன்ட்யூஷன் தாட்ஸ் இருக்கிற ஒரு பர்சனை universe உங்ககிட்ட அனுப்புமா. ஸோ அந்த பர்சன் வந்து உங்கள் வெல்விஷராக இருக்கலாம், ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து உங்ககிட்ட universe உங்களுக்கான ஒரு சோல்மேட்டை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு, அவங்கள ஏற்றுக்கிறதுக்கு அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சயின்ஸ் அனுப்புமா. அந்த மாதிரி யாரையாவது அனுப்பும் பொழுது நீங்கள் அதை உணர்றதுக்கான ஒரு மனநிலையை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணுமா அப்படின்னு டொலரஸ் கெனான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டீப்பர் இன்சைட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சிக்ஸ் சென்சஸையுமே திறந்து வச்சுக்கணுமா. அப்படி ஒரு சென்சஸ் எல்லாம் திறந்து வைக்கக்கூடிய நிலமை உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மெடிடேஷன் மூலமாகவும் உங்களுடைய பீஸு, உங்களோட மன நிம்மதி எல்லாத்தையுமே தெளிவாக வச்சுக்கணும். Number ten, divine timing. இப்போது கெனான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பத்து சீட்ஸை போடுறீங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு சீட் வந்து கரெக்டான தண்ணி, கரெக்டான நிலத்தில், சரியான சன்லைட் அது மேலே பட்டு, சரியான போஷாக் அதுக்கு கிடச்சி அது அழகாக வளர்ந்து வரும். இது எல்லாமே டிவைன் டைமிங்கில் கரெக்டாக நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் ரெண்டு பேர் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்கள் உங்கள் ஜேர்னியை செப்பரேட்டாக பார்த்துக்கிறதுக்கு போயிருந்துருக்கலாம். ரெண்டு பேரும் தனித்தனியாக ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஏற்பட்டு ரெண்டு பேருக்குமே ஒரு பர்சனல் க்ரோத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சி ரெண்டு பேருமே உங்கள் ஸ்பிரிச்சுவல் பார்ட்னரை பார்க்குறதுக்காக, அதாவது ஒரு ஒரு டிவைன் டைமிங்கில் உங்களோட சோல்மேட்டுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கிற நேரத்தில் எல்லா கோடுகளும் சரியாக இணைஞ்சி சரியாக அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க வைக்குமா. அப்படி ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க வைக்கிற நேரத்தில் நான் சொன்ன இந்த பத்து சயின்ஸையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கனவு மூலமாக அவங்கள பார்த்துருந்துருக்கலாம், இல்லை வந்து ஒரு எங்கேயாவது வந்து யாராவது வந்து உங்களுக்கான சோல்மேட்டை உங்களுக்காக சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சைன்ஸ் இல்லைன்னா கோஇன்சிடென்ட்லாம் அவங்கள திரும்பி திரும்பி பல இடங்கள்ல இல்லை சோஷியல் மீடியாலேயோ எங்கேயோ நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரே கோடுகளில் நிற்க வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கெனான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஒரே கோடில் வந்து நிற்கும் பொழுது இதுதான் உங்களோட டிவைன் டைமிங் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் அவங்கள சோல்மேட்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் அடைஞ்சு ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கொடுத்து இந்த உலகத்தையே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு பேர் சேரும் பொழுது அந்த குடும்பம் ரொம்ப அழகான ஒரு குடும்பமாக, அந்த குடும்பத்துலேருந்து வரக்கூடிய பிள்ளைங்க அது மூலமாக ஒரு சொசைட்டி உருவாகும் போது அது எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கிடச்சா மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு கெனான் டோலரஸ் அவங்களோட டீச்சிங்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.